American செனட்டுக்கு லிங்கன் போயிட்டு இருக்கிறார். ஒயிட் அண்ட் ஒயிட்ல போறாரு அன்னைக்கு செனட் மீட்டிங் அன்னைக்கு. ஒயிட் அண்ட் ஒயிட்ல அமெரிக்கா அந்த லிங்கனுடைய கார் போயிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு பன்னிக்குட்டி ஒரு சேத்து இதுக்குள்ள மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாம கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்துது. பட்டுன்னு காரை விட்டு இறங்குனாரு. டபக்குன்னு கீழே குதிச்சு உள்ள போனாரு. உட்காந்து அந்த சேத்துல இருந்து சகதியில இருந்து அந்த பன்னிக்குட்டியை கஷ்டப்பட்டு வெளியே எடுக்கிறாரு. ஒயிட் அண்ட் ஒயிட் ஃபுல் சுட்டு பாழா போச்சு. இதெல்லாம் பாழா ஒரு வழியா அதை எடுத்து அதை காப்பாத்தி அந்த பன்னிக்குட்டியை விட்டுட்டு மறுபடியும் கார்ல ஏறி செனட்டுக்கு கொஞ்சம் லேட்டா போயிட்டார். உங்களுக்கு தெரியும் ஒண்ணு என்ன, பிரசிடென்ட் நடுவுல இறங்கி ஒரு பன்னிக்குட்டியை காப்பாத்தினாரு. பல பிரசிடென்ட் பல பன்னிக்குட்டியை தான் காப்பாத்திட்டு இருக்கிறான். வேற என்ன பண்ண முடியும்? பன்னிக்குட்டிகளே பிரசிடென்ட் தான் காப்பாற்ற முடியுமே ஒழிய வேற எவனும் காப்பாற்றவும் முடியாது இல்லையா? இந்த பன்னிக்குட்டியை நம்ம பிரசிடென்ட் காப்பாத்திட்டாரு காப்பாத்திட்டாரு எல்லாம் பெருசா சொல்லி, என்ன வள்ளன்மை, என்ன சேவை மனப்பான்மை, எவ்வளவு தியாக உணர்வு, ஒயிட் அண்ட் ஒயிட் வீணா போச்சு அப்படியும் அப்படிலாம் பாராட்டினார். லிங்கன் சொன்னார், ஸ்டாப் this nonsense. ஏன் காப்பாத்தின? அந்த பன்னிக்குட்டி போட்ட சத்தம் என்ன என்னமோ பண்ணுச்சு. என்னை காப்பாத்திக்கிறதுக்காக காப்பாத்துறதை ஒழிய அதை காப்பாத்தணும் நான் காப்பாத்தல. ஏன்னா அது கத்துறதை என்னால சகிக்க முடியல. அது கத்துறதை என்னால சகிக்க முடியல. அப்ப நான் என்ன காப்பாத்திக்க தான் காப்பாத்தினே ஒழிய நான் அதை காப்பாத்தணுங்கிறதுக்காக காப்பாத்தல. நீங்கள் பிறருக்கு உதவி செய்வது என்பது ஏதோ பிறருக்கு நல்லது செய்வதற்காக அல்ல, உங்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்காக என்கிற அடிநாதமான அன்பின் வேரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். Otherwise I am uncomfortable. Mother Teresa அந்த வேர்டை யூஸ் பண்றான். மக்கள் துரோகம் செய்வார்கள், விசுவாசமின்றி இருப்பார்கள், நன்றி இல்லாமல் இருப்பார்கள், அவர்கள் உன்னை பழிப்பார்கள், தூற்றுவார்கள், பரவாயில்லை, இருந்தாலும் அன்பு காட்டு. தெரசாவுடைய வேர்ட். நீ எதிர்பார்க்கிற மாதிரி எனக்கு எல்லா உதவியும் பண்ணிட்டீங்க, நீங்க நல்லா அப்படின்னு மாட்டான். ஏன் எனக்கு கம்பளி வரல? அடிச்சிட்டீங்களா நடுவுல? நீங்க யாருக்கா உதவி பண்ணி பாருங்க, அதை விட அவமானமான சந்தர்ப்பம் உலகத்துல வேற இருக்கவே முடியாது. ஒரு கதை சொல்லுவான், ஒரு லூசு புலம்பிக்கிட்டு இருந்தான், கடவுளே கடவுளே கஷ்டமா இருக்கிறேன் எனக்கு பணம் அனுப்பு, கடவுளே கடவுளே கஷ்டமா இருக்கிறேன் பணம் அனுப்பு, எனக்கு ஒரு பணம் அனுப்பு அப்படின்னு. இதை பார்த்துட்டு ஒருத்தர் சும்மா இல்லாம போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் மணி ஆர்டர்ல 10 ரூபா பணம் அனுப்பிச்சார். கடவுள்னு போட்டு அனுப்பிச்சிருந்தார். இவனுக்கு வந்தது, கடவுள்னு போட்டு அனுப்பிச்சு விட்டு பணம் வந்தது. 2 நாள் தள்ளி மறுபடியும் இவனை பார்க்க போகும்போது இவன் எப்படி இருக்கிறான் பார்க்கலாம் அப்படின்னு நினைப்புல கிட்டக்க போய், என்ன கடவுள் பணம் அனுப்பிச்சாரா அப்படின்னு. அனுப்பிச்சாரு, ஆனா கடவுள் ஒரு அயோக்கியன்ட்ட கொடுத்து அனுப்பிச்சுட்டாரு. ஏன்? நான் 20 ரூபா கேட்டேன், 10 ரூபா தான் வந்தது. அந்த பையன் 50 கமிஷன் அடிச்சுட்டான். யாரு அனுப்பிச்சவனை பத்தி சொல்றான், அவன் 50 கமிஷன் அடிச்சுட்டான் அப்படின்னு. இந்த உலகத்துல நீங்க யாருக்காவது உதவுனீங்கன்னா உதவுகிறவர்களிடத்துல இருந்து நமக்கு வரக்கூடியது அவமானம் மட்டுமே. யாராவது நம்மளை பாராட்டுவாங்கிற நினைப்போட உதவவே உதவாதீங்க. அவங்க பாராட்டுறதோ பாராட்டாம போறதோ அவங்களுடைய சந்தோஷத்தையும் சௌகரியத்தையும் பொறுத்தது. உதவுறது எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற எண்ணத்தோட மட்டும்தான் நாம உதவியாகவும்.